பைபிள்ல வர்ற படைப்பு கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த கதை நாம நினைக்கிற மாதிரி வெறுமையில இருந்து உலகத்தை உருவாக்குனது மட்டும் இல்ல, அதுக்கும் முன்னாடி இருந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு காண்ற ஒரு முயற்சி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தத்தை பத்தி பார்க்கலாம். ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா இந்த பார்வைப்படி படைப்புங்கிறது புதுசா எதையோ உருவாக்குறதில்ல. அதுக்கு பதிலா இந்த பிரபஞ்சமே உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு குழப்பத்தை சரி பண்றதுக்கான ஒரு தெய்வீக திட்டம். அப்படி என்ன குழப்பம் இருந்துச்சு? அதுலதான் எல்லா ரகசியமும் அடங்கியிருக்கு. சரி, இந்த முழு கதையையும் புரிஞ்சுக்க நாம ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொன்னும் நமக்கு ஒரு புது பார்வையை கொடுக்கும். ஓகே, இப்போ முதல் ரகசியத்துக்குள்ள போலாம். கதையோட தொடக்கமே ரொம்ப ஆச்சரியமானது. உலகம் வந்து ஒரு காலி இடத்துல இருந்து உருவாக்கப்படல. அதுக்கு பதிலா ஹேடிஸ் இல்லனா ஷியோல்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான குழப்பத்துக்கு நடுவுல இருந்து தான் எல்லாமே தொடங்குது.
அப்போ ஹேடிஸ்னா என்ன? நாம நினைக்கிற மாதிரி அது வெறும் இறந்தவங்க இருக்கிற உலகம் மட்டும் இல்ல. இது ஒரு அடக்கி வைக்கப்பட்ட எரிமலை மாதிரி யோசிச்சு பாருங்க. கட்டுப்படுத்தி வச்சிருக்கறாங்க, ஆனா எந்த நேரத்துல வேணாலும் வெடிக்கலாம். அப்படிப்பட்ட குழப்பமான சக்திகளோட சிறைச்சாலை தான் அது. இத சரி செய்யறது தான் கடவுளோட முதல் நோக்கம்.
பாருங்க, இந்த வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுது. பாவம் செஞ்ச தேவதூதர்களையே கடவுள் சங்கிலியால கட்டி நரகத்துல தள்ளினார்னா யோசிச்சு பாருங்க. இதிலிருந்து தான் படைப்போட நோக்கமே நமக்கு புரிய வருது. இது சும்மா ஒரு உலகத்தை உருவாக்குன கதை இல்ல. இந்த அடைச்சு வைக்கப்பட்ட தீய சக்திகளை நியாயம் தீர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆறாயிரம் வருஷ மெகா ப்ராஜெக்ட்.
சரி, பிரச்சனை குழப்பம்னு சொல்லிட்டோம். அப்போ தீர்வு என்ன? கடவுள் இந்த பெரிய நாடகத்தை நடத்துறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜையும் அதுல நடிக்க ஒரு முக்கியமான ஹீரோவையும் உருவாக்குனார். அந்த ஹீரோ வேற யாரும் இல்ல, அது நாம தான், மனுஷன்.
இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த குறியீடுகள் ரொம்ப முக்கியம். கடவுள் கடலையும் நிலத்தையும் பிரிச்சது சும்மா ஒரு ஜாகிரபி பாடம் இல்ல. இங்க கடலுங்கிறது கண்ட்ரோல் இல்லாத குழப்பத்தோட அடையாளம். ஆனா நிலம்ங்கிறது ஒழுங்கோட அடையாளம். எங்க கடவுளோட வார்த்தைய விதைக்க முடியுமோ அந்த இடம்தான் நிலம். அந்த நிலத்துல தான் மனுஷனை கொண்டு வந்து வச்சாரு. அப்போ மனுஷனோட வேலை என்ன? ரொம்ப சிம்பிள். கடவுளோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி குழப்பம் நிறைஞ்ச இந்த உலகத்துல ஒழுங்கையும் நீதியையும் கொண்டு வர்றது. இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய டாஸ்க். ஆனா இந்த பயணம் அவ்ளோ ஈஸி கிடையாது. கடவுளோட திட்டத்துக்கு எதிரா ஒரு பயங்கரமான சக்தி நின்னுச்சு. அதோட பேரு மிருகம்.
இப்ப இந்த மிருகம்னா என்னன்னு கேட்டா, அதுக்கு கொம்போ வாலோ இருக்கிற ஒரு அசுரன் கிடையாது. அது ஒரு குணம். கடவுளோட வார்த்தைய வேண்டான்னு ஒதுக்கிட்டு என் இஷ்டப்படிதான் நான் வாழுவேன்னு சொல்ற எந்த ஒரு சக்தியுமே மிருகம்தான். அது ஒரு அரசாங்கமா இருக்கலாம், ஏன் நமக்குள்ள இருக்கிற ஆசையா கூட இருக்கலாம்.
அதனால உண்மையான சண்டை எங்கேயோ வெளியில நடக்கல, நமக்குள்ளதான் நடந்துட்டு இருக்கு. நாம கடவுளோட வார்த்தைப்படி வாழ போறோமா, இல்ல நம்ம ஆசைகளுக்கு அடிமையாகி ஒரு மிருகம் மாதிரி வாழ போறோமா? இதுதான் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு.
இது ஒரு முக்கியமான கேள்வியை கொண்டு வருது இல்லையா? மனுஷன் இவ்வளவு ஈஸியா மிருகமா மாறிடுவான்னா அப்போ கடவுளோட திட்டம் எப்படி ஜெயிக்க முடியும்? இதுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்கு, கிறிஸ்து. கடவுளோட சாயல்னா என்னன்னு வெறும் வார்த்தையில சொல்லாம இப்படிதான் வாழணும்னு வாழ்ந்து காட்டுறதுக்காகவே கடவுளே மனுஷனா பூமிக்கு வந்தாரு.
இந்த ரெண்டு வழிகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. கிறிஸ்து எதை தேர்ந்தெடுத்தார்? கீழ்ப்படிதல், தியாகம், அன்பு. இதன் மூலமா அவர் என்ன செஞ்சாருன்னா, ஆசைகள் நிறைஞ்ச ஒரு மனுஷ உடலுக்குள்ள, அதாவது ஒரு மிருகத்தோட உடலுக்குள்ள கூட கடவுளோட உண்மையான சாயலா வாழ முடியும்னு நிரூபிச்சு காட்டிட்டாரு.
இப்போ கதை நம்ம கிட்ட திரும்பி வருது. கடவுள் தம் வழிய காட்டிட்டாரு. இனிமே எந்த பாதைய தேர்ந்தெடுக்க போறங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
நாம எல்லாருமே பிறக்கும்போது இயல்பா ஒரு மிருகம் மாதிரி தான். நம்ம ஆசைகளால சுயநலத்தால தான் வழி நடத்தப்படுறோம். ஆனா கடவுளோட சாயலா மாறுறதுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நடக்காது. அதை நாம எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இந்த மாற்றம் ஒரு வலி நிறைஞ்ச மறுபிறப்பு மாதிரி. கிறிஸ்து செஞ்சது மாதிரியே எனக்கு இதுதான் வேணுங்கிற நம்ம விருப்பத்தை தியாகம் செஞ்சுட்டு கடவுளோட விருப்பம்தான் இனி என் விருப்பம்னு ஏத்துக்கிற ஒரு பெரிய பயணம் இது. அதனால இப்போ உங்களுக்கான கடைசி கேள்வி இதுதான். உங்க இதயம் எப்படி இருக்கு? கடவுளோட வார்த்தையை ஏத்துக்கவே முடியாத ஒரு கொந்தளிப்பான கடலா, இல்ல அந்த வார்த்தைய ஒரு வித மாதிரி ஏத்துக்கிட்டு ஒரு புதிய வாழ்க்கையோட கனிகளை கொடுக்க தயாரா இருக்கிற ஒரு செழிப்பான வயல் நிலமா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.